இந்த ஒரு நபர் சைக்கிள்ல வந்துட்டு இருக்காரு. அப்ப அவருடைய சைக்கிள் டக்குன்னு பஞ்சர் ஆயிருச்சு. அவரும் சைக்கிள் டயரை பாக்குறாரு. காத்து இறங்கிட்டே இருக்கு. சைக்கிள் விட்டு இறங்கி அந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. யாரோ அந்த பக்கம் குண்டூசி மாதிரி போட்டிருக்காங்க. ஐயோ இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் மெக்கானிக் நபர் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவரு நடந்த விஷயத்தை ஃபுல்லா சொல்றாரு. உடனே அந்த சைக்கிளை பாக்குறாரு. சைக்கிள் ஃபுல்லா குண்டூசி மாதிரி குத்திக்கிட்டு இருக்கு. இந்த மெக்கானிக் நபர் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, அந்த சைக்கிள் என்கிட்ட நிப்பாட்டுங்க, நான் பார்த்து தரேன் அப்படின்னு சொல்றாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிள் அங்க நிப்பாட்டுறாரு. இந்த மெக்கானிக் நபர் அந்த சைக்கிள் உள்ள பஞ்சர் ஃபுல்லா பார்த்துட்டு அந்த நபர்கிட்ட சைக்கிளை கொடுக்குறாரு. அவர் அதுக்கு பணம் கொடுக்க அதுக்கு என்ன பணமோ அதை வாங்கிட்டு மீதி பணத்தை அந்த மெக்கானிக் கொடுக்குறாரு. இவரு வாங்கிட்டு அந்த சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்படி அவர் போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் முன் டயர் பஞ்சர் ஆயிருச்சு. உடனே இவர் அந்த சைக்கிளை தூக்கிட்டு அந்த கடைக்கு போறாரு. அந்த மெக்கானிக் நபர் அவர் பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இவரு சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேறொரு நபர் ஸ்கூட்டி கொண்டு வந்து நிக்கிறாரு. இந்த மெக்கானிக் நபர் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சைக்கிளை ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை உள்ள கொண்டு போறாரு. அவரும் கொஞ்ச நேரம் கழிச்சு சைக்கிள் உள்ள பஞ்சரை ஃபுல்லா பார்த்துட்டு சைக்கிளை வந்து கொடுக்குறாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புற நேரத்துல ஒரு பெண் வந்து நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு வீடியோ காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் இவருக்கு தெரியுது இதுக்கு காரணம் ஃபுல்லாமே இந்த மெக்கானிக் நபர் தான் அப்படின்னு சொல்லி. அப்பதான் இவருடைய கடைக்கு எல்லாரும் வருவாங்க, இந்த மாதிரி பண்ணனா அப்படின்னு சொல்லி இவர் நினைச்சிருக்காரு. உடனே போலீஸ் கால் பண்ணி அந்த போலீஸ் அங்க வந்த பின்னாடி இவனை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போக சொல்றாங்க.